சித்தப்பா எந்திரிங்க.
தம்பி, தம்பி, தம்பி. அப்பா, நீ சுத்துனதுல உடம்பு நகா புரியல. ஆமா, என்ன குதூகலமா இருக்கிற? காதல் கை கூடிடுச்சா?
பார்த்தாச்சு, பாடியாச்சு, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாச்சு.
Very good. ரெண்டு பேரும் சேர்ந்து குட்டிச்சோரா போறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டீங்க. இதுல மத்தவங்களுக்கு இன்டர்ஃபியர் பண்ண ரைட் கிடையாது. ஒரே ஒரு சின்ன அட்வைஸ், எவ்வளவுதான் எதிர்ப்பு வந்தாலும் ஊழல் மாதிரி ஸ்டடியா நிலைச்சு நிக்கணும்.
ஆனந்த், லதா ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து எங்களை அறிமுகப்படுத்தி வைடா.
ஓகே,
நல்ல ஃபேமிலி.
என்ன கேட்காம என் கூட கலந்து பேசாம நீ எப்படி மனோகருக்கு வாக்கு கொடுக்கலாம்? It's too late. நான் ஏற்கனவே என் காதலுக்கு சிக்னல் போட்டாச்சு. நான் ஆனந்த காதலிக்கிறேன்.
என்ன துணிச்சல் இருந்தா வெக்கம் இல்லாம என்கிட்டே சொல்லுவேன்.
வயசு பொண்ண வேலைக்கு அனுப்பி வயித்த கழுவிட்டு இருக்கியே, அதுல உனக்கு வெக்கமா இல்ல? காதலிக்கிறதுக்கு நான் ஏன் வெக்கப்படணும்?
மனோகருக்கு என்ன குறைச்சல் கேளுமா.
ஆனந்துக்கும் ஒண்ணும் குறைச்சல் இல்லையே.
அவனுக்கு நீ 10ஓட 11.
ஓஹோ, படிப்பு, அழகு, சாந்தம், நடத்தைங்கிற 10 குணங்களோட நான் 11ன்னு சொல்றீங்களா? Thank you brother.
பேச்சுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல கழுத. அம்மா, இனிமே நீ அவகிட்ட பேசு.
ஏமா, நல்ல பையனா தனமா பாத்து வச்சிருக்கான்.
அம்மா, மனோகரை நான் மட்டமானவர்னு சொல்லலையே. காதலிக்கிறது ஒருத்தரை, கல்யாணம் பண்ணிக்கிறது இன்னொருத்தரங்கிற மாதிரி மகளை நீ பெக்கலையே.
மனோகர் கேட்டா நான் என்ன பதில் சொல்றது?
நான் சொன்ன மாதிரியே சொல்லு.
பெரியவங்க பேச்சு கேட்காம கண்டபடி முடிவெடுக்கிறது, அப்புறம் ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அழுதுகிட்டு வந்து நிக்கிறது. எதுக்கு சிரிக்கிற?
நான் எப்பவுமே அழமாட்டேன். டைரக்டோரியல் டச். நான் வரேமா, பாய்.
அம்மா, நீ என்னம்மா சொல்ற?
அவ இஷ்டப்படியே விட்டுடு, அதான் நல்லது.
இத சொன்னா மனோகர் மனசு ரொம்ப கஷ்டப்படுமே.
இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்னடா இருக்கு? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். அதுக்காக நீ ஏன் கவலைப்படுற? நாம ஒண்ணு நினைச்சா நடக்கிறது வேற ஒண்ணா இருக்கலாம் இல்லையா?
இத நான் ரொம்ப நம்பிட்டு இருந்தேன்.
It's all right. அத பத்தியே நீ ஏன் நினைச்சுக்கிட்டு இருக்க?
உன்ன மாதிரி என்னால இருக்க முடியலையே மனோ.
<laughs> That's Manohar. கொஞ்ச நாள் ஆத்திரப்படாம பொறுமையாரு. அவ தலையில ஆனந்த் தான் எழுதி வச்சிருந்தா அது நடந்துட்டு போட்டும். இல்ல மனோகர் தான் எழுதி இருந்தா அதை தடுக்க யாராலையும் முடியாது. That's all.
Balaji, இது ஃபாரின் வாட்ச். இதுக்கு பேர் ரோபோ வாட்ச். நான் காதல்ல வெற்றி அடைஞ்சதுக்கு உனக்கு அன்பளிப்பு.
எனக்கா? Thank you so much. உண்மையான நண்பன் தான் நீதான்ப்பா. ரோபோ வாட்ச், இத வச்சு என் காதல நான் சக்சஸ் பண்றேன் பாரு. தூள் பண்ணிடுறேன்.
சரி.
ரோபோ வாட்ச்.
ஏய் பாலாஜி, ஐயோ இந்த வாட்சை பத்தி சொல்லவே இல்லையே. அதுல டேப் ரெக்கார்டு இருக்கு. கண்ட நேரத்துல கண்டது பேசுமே. எசக்கு புசுக்கா மாட்டிக்க போறான். மாட்டிக்கிட்டு.
ஏய்யா என் பின்னாடி சுத்தி என் உயிர் இப்படி வாங்குற?
என் உயிரே நீதானே, அதனால தான் உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன்.
யோ, முன்ன பின்ன தெரியாத உன்னை எப்படியா காதலிக்கிறது?
இது முன்ன இது பின்ன. சரியா பார்க்காதது உன்னுடைய தப்பு.
கஷ்டம். உன்னை பார்த்தா எனக்கு காதல் வரல.
எனக்கு கண்ணா பின்னான்னு வருதே.
யோ, என்னையா உன்னோட பெரிய தொந்தரவா போச்சு. ஆமா, நான் யார் தெரியுமா?
நல்லா தெரியுமே, நீ ஒரு
குரங்கு மூஞ்சி, குரங்கு மூஞ்சி, குரங்கு மூஞ்சி.
உன்னை பார்த்தாலே எனக்கு பரிதாபமா இருக்கியா? சரியா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்க. உன்னால எனக்கு வாழ்க்கையில என்ன தர முடியும்?
உனக்கு நான் தரக்கூடியதெல்லாம்
செருப்படி செருப்படி செருப்படி.
யோ, இந்த தமாஷெல்லாம் வேணாம், நான் சீரியஸா கேக்குறேன். என் அழகுல மயங்கி தானே நீ என்ன காதலிக்கிற?
இந்த பாரு, மத்தவங்க மாதிரி பொய் சொல்லி நீ பாக்குறதுக்கு ஸ்ரீதேவி மாதிரி இருக்கல நான் சொல்ல போறது இல்ல. என்ன பொறுத்த வரைக்கும் நீ ஒரு
மூதேவி மூதேவி மூதேவி.
எங்க இருந்தது?
யோ, நானும் பாக்குறேன், வந்ததுல நீ என்ன திட்டிக்கிட்டே இருக்க.
சத்தியமா நான் ஒண்ணு சொல்லமா?
அடிச்சு சும்மா இருயா. ஓ மூஞ்சிக்கு உன் கூட பாக்கல வந்து பேசிக்கிட்டு இருக்க பாரு. நான் ஒரு
முட்டாள் முட்டாள் முட்டாள்.
என்ன கர்மண்டா அது?
ஏயா, நானும் ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கேன், ஒரு பொண்ணை சரி பண்ண முடியலையா?
என்ன என்னையா பண்ண சொல்றீங்க?
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? நான் ஒரு வழி சொல்றேன், கேக்குறியா?
போடா தடியா, போடா தடியா, போடா தடியா.
ஏய், உனக்கு என்ன திமிரு இருக்கணும்? உனக்கு இது வேணும், இன்னும் வேணும். என்னையா தடியான்னு சொன்ன? மடையா.
என்ன கீதா, மேனேஜரை பார்க்க போயிருந்தியாமே, என்ன விஷயம்?
பாம்பேல இருந்து ட்ரங்க் கால் வந்துச்சு. எங்க அப்பாவுக்கு மூணாவது தடவையா ஹார்ட் அட்டாக் வந்திருக்கான். என்ன வர சொல்லியிருக்காங்க. நான் லீவ்ல போறேன்.
போயிட்டு எப்ப வருவேன்?
சீக்கிரமா வந்துருவேன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி உன் கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுன்னா எனக்கு பத்திரிக்கை அனுப்பு, மறந்துடாத.